ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி சாப்பாடு ஸ்பெஷல் ரைஸ், கொஞ்சோன்னு சுரக்கா, க்ரீன் சுரக்கா, அப்புறம் வந்து இது போட்டிருக்கு, இந்த கொள்ளு பயிர் போட்டு ரெண்டையும் வந்து லைட்டாக தொக்கு மாதிரி கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதோடு வந்து சூப்பரான ஒரு காரைக்குடி ஸ்டைலில் ஒரு ஆம்லேட்டு பார்த்தீங்களா. சின்ன வெங்காயம் போட்டு இஞ்சி சாரி பூண்டு வரமிளகா போட்டு ஆயில் ஊற்றி நைஸாக வந்து மஞ்சள் சீரகம் மாதிரி போட்டு அரைச்சி இதில் வந்து போட்டு பண்ணியிருக்கேன். இதில் வந்து மிளகுத்தூளும் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரா பவுட்ரு போட்டிருக்கேன், உப்பு, அதோடு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வரமிளகா அரைச்சதெல்லாம் போட்டுட்டு ஸோ அதோடு வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு ஆம்லேட் பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுப்பா சாப்பிட. ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்பைசி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த ட்ரை மிர்ச்சி இது பட்டை மிளகாவும் வெள்ளைப்பூடும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மிக்சியில் அரைச்சிருக்கேன், சட்னி மாதிரி அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடய வீடியோ போடுறேன், ஷார்ட்ஸில் போடுவேன் பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயும் நிறையா வீடியோ போட்டிருக்கேன், ஃபுல் வீடியோவும் நிறையா போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஸோ நான் இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இந்த டேஸ்ட் தான் என்னை வந்து இந்த ஆம்லேட்டு செய்ய வைக்கிறதுக்கும், இந்த குக் பண்ணுறதுக்கு, குக்கிங்க்கு, செஃப்புக்கே என்னை வந்து கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டியிருக்கு. இந்த ஆம்லேட் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. அந்த ஞாபகம் வந்து இன்னமும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த டேஸ்ட் வந்து அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதே டேஸ்ட்டு தான் இப்போ இந்த ஆம்லேட்லேயும் வந்து அதில் அம்மியில் அரைச்சி கொடுப்பாங்க. மஞ்சள் சீரகம் மிளகுலாம் வச்சு அரைச்சி ஆம்லேட் பண்ணுவாங்க, சின்ன வெங்காயம் போட்டு. அது ஒரு வாடையாகவே இருக்கும் அந்த ஆம்லேட் பண்ணால். ஆனால் கம கம கமன்னு பயங்கரமாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ நானும் அது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன் அந்த ஆம்லேட்டு சாப்பிட்ட ஞாபகங்கள். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. வேறு லெவல் காய்ஸு ஆம்லேட்டு செம்மையாக இருக்குது. அதோட அந்த கொல்லிப்பயிறு சுரக்காய், க்ரீன் சுரக்காய் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் வேறு லெவலு, செம்மையான காம்பினேஷன். இந்த பயிறு வந்து போட்டு ரொம்ப நாள் இந்த சுரக்காய் செய்யணும் செய்யணுன்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி டைம் கிடச்சிச்சு. எப்போவுமே நான்வெஜ்ஜே சாப்பிட்டு போர் அடிக்குதுல்ல, அதனால் வந்து வெஜிடேரியன் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு. ஸோ நல்லாயிருக்கு காம்பினேஷன், ஆம்லேட்டும் இதுவும். Okay guys, bye.